அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த காரடையான் நோன்போட தொடர்ச்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த நோன்பு நம்ம எடுக்கிற அன்னைக்கு தேவையான பொருள்கள்லாம் வந்து என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை வாங்கி வைக்கிறதுக்கு நமக்கு உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த லாஸ்ட் மினிட் டென்ஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இல்லாமல் நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டாக எல்லா வேலையும் பார்க்கலாம். இது காரடையான் நோன்பு விசேஷத்துக்காக மட்டும் இல்லை, எல்லா விசேஷத்துக்கும் நான் பயன்படுத்துகிற ஒரு எளிய முறை தான் இது. ஒரு ஒரு தாட்டி நினைப்பேன் நான், ஒரு ஒரு விசேஷத்தப்பவும் நம்ம இந்த மாதிரி லிஸ்ட் எடுக்கிறோம்ல, இதை நம்ம ஷேர் பண்ணலாம், மற்றவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கு நான் சரியாக முயற்சி எடுக்கல. ஆனால் இந்த வாட்டி நான் இதை கண்டிப்பாக நான் செய்யணும்னு செஞ்சுருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் உபயோகமாக இருக்கும். இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் இதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பூஜைக்கு அன்னைக்கு தேவையான பொருள்கள்லாம் எப்படி நம்ம தயார்படுத்தி முதல்ல வச்சுக்கிறது அப்படின்றத ஒரு லிஸ்ட் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வர வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம இந்த பூஜையை வந்து பண்ணிவிட்டு நம்ம சரடு கட்டிக்க போகிறோம் அப்படின்றதுக்காக வியாழக்கிழமையே வந்து நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிடணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னைக்கு அரிசி மாவு கோலம் போடுறதுக்காக அரிசி மாவு ஊற வச்சு அது நம்ம மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு கோலம் போட தயார்படுத்தி முதல்ல வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு மறுநாள் காலையில் பூஜை அறையிலையும் வாசல்லையும் கோலம் போடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதுக்காகத்தான் அரிசி மாவு கோலம் பேஸ்ட் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம அன்றைக்கி காலையில் வந்து பூஜையை வந்து பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக அந்த பூஜை பாத்திரங்கள்லாம் வந்து முதல் நாளே நம்ம துலக்கி எடுத்திருப்போம். அதுக்கு பொட்டு வச்சு நம்ம தயார்படுத்தி வச்சுருக்கோமா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கோங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. சில பேருக்கு வந்து கலசம் வைக்கிற பழக்கம் இருக்கும். அன்றைக்கி நம்ம அம்பாளுக்கு வந்து கலசம் வைக்கிற பழக்கம் இருந்தால் அந்த கலச சொம்பையும் வந்து நம்ம தயார்படுத்தி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து நம்ம அம்பாலை வந்து கலசமாக வச்சு வழிபடுற பழக்கம் இருக்கவங்க கலசம் பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம சுவாமி படம் இருக்கும் இல்லையா, அந்த படத்துக்கே வந்து நம்ம வந்து சரடுக்கு அணிவிச்சு பூஜை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாங்கி வைக்க வேண்டிய பொருள்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம பொதுவாக வந்து மஞ்சள் வாங்கி வைப்போம். ஏன்னா மஞ்சள் வந்து நம்ம பிள்ளையாராக பிடிச்சி வைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அப்புறம் சரடுக்கு வந்து நம்ம போடுறதா இருந்தாலும் மஞ்சள் தேவைப்படும் இல்லையா, அதனால் மஞ்சள் வந்து ஒரு நூறு கிராம் இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பழம் கட்டாயம் நமக்கு தேவைப்படும். அதனால் நான் ரெண்டு வாழைப்பழம் போட்டிருக்கேன். நாலு தேவைப்படுறது நாலாகவும் நம்ம எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஏன்னா பொதுவாக பூஜைக்கு வாழை இலையில் வைக்கிறதுக்கு ரெண்டு பழமும் அப்புறம் நம்ம விநாயகருக்கு வைக்கிறதுக்கு ரெண்டு பழமும் தேவைப்படும். அதனால் ரெண்டு வாழைப்பழம் போட்டிருக்கேன். வெத்தலை பாக்கு ஒரு செட்டுன்னு போட்டிருக்கேன். அதாவது ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விநாயகருக்கு வைக்கிறதுக்கு ஒரு செட்டு நீங்கள் வைக்கிற பழக்கம் இருந்தால் அது ஒன்று வச்சுக்கலாம். அப்புறம் பூ தேவையான அளவு பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சமும் பூஜைக்கு போடும் அந்த மாதிரி பூக்கள் எடுத்துக்கோங்க. தூபம் காட்டுறதுக்கு ஊதுபத்தி, நீங்கள் என்ன பயன்படுத்துகிறீங்களோ வீட்டில் அதே இருக்கட்டும். அடுத்தது கற்பூரம். ஆரத்தி வந்து நீங்கள் கற்பூர ஆரத்தி காட்டுறதா இருந்தால் கற்பூரம், இல்லைன்னா நெய் ஆரத்தி காட்டுறதா இருந்தால் நெய் தீபம் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் தீப்பெட்டி கண்டிப்பாக தேவை. நிறைய பேர் மறக்கிற ஒரு பொருள். திரிநூல் புதுசு தான் நம்ம அன்றைக்கி போட போகிறோம். அதுக்காக புதுசாக ஒரு கட்டு வாங்கி வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து நமக்கு ரெண்டு எடுத்திருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கலசம் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இன்னொன்று பூஜைக்கு பயன்படுத்துகிறதா இருக்கட்டும்.
அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா வாழை இலை. வாழை இலை வந்து நுனி வாழை இலையாக இருந்தால் ஒன்று போதும். ஒன்று வச்சு நம்ம படம் சுவாமிக்கு வந்து படைக்க போகிறோம், அதனால் ஒன்று போதும். இல்லை நீங்கள் அதுக்கு அதிகபட்சமாக நம்ம பயன்படுத்துகிறதா இருந்தால் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் குங்குமம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் கண்ணாடி வளையல் ஒரு செட்டு. வளையல் வச்சு கும்பிடுற பழக்கம் இருக்கவங்க வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, புடவை வந்து நம்ம மறுநாள் கட்டிக்க போகிறது வந்து பட்டு புடவையாக இருக்கட்டும், இல்லை சாதா புடவையாக இருக்கட்டும், எந்த புடவையாக இருந்தாலும் முதல் நாளே எடுத்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. விசேஷ நாள் அன்னைக்கு நம்ம ஹரிபரின்னு தேடிட்டு இருக்கக்கூடாது. மணப்பலகை ரெண்டு, ஒன்று நம்ம உட்காரத்துக்கும் இன்னொன்று வாழை இலை போடுறதுக்கும் மணப்பலகை ரெண்டாக இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பழங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பூஜைக்கு கொஞ்சம் பழங்கள் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம விரதம் இருக்கிறதா இருந்தால் நமக்கு பழங்கள் வந்து ஜூஸாக போட்டு குடிக்க தேவைப்படும்ன்றதுக்காக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பழங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பழங்கள் தேவையோ அதை நீங்கள் கொஞ்சம் முதல் நாளே வாங்கி வச்சுக்கிறதுன்றது ரொம்ப உதவியாக இருக்கும் அந்த நேரத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால ஒரே ஒரு ரெண்டு லெமன் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று வந்து வாசலில் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இன்னொன்று பூஜை அறையில் வைக்கிறதுக்கு. இந்த பதினஞ்சு பொருள்களும் இருந்தாலே போதும், நம்ம தாராளமாக வந்து அன்னைக்கு பூஜையை வந்து நிறைவாக பண்ணி முடிச்சிடலாம். நான் திரும்ப சிம்பிளாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. மஞ்சள், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பூக்கு, ஊதுபத்தி, கற்பூரமோ அல்லது நெய்யோ எடுத்துக்கோங்க. தீப்பெட்டி, திருநூல், தேங்காய் ரெண்டு, வாழை இலை, குங்குமம் கொஞ்சம் அர்ச்சனைக்காக இருக்கட்டும், நமக்கு விட்டுக்கிறதுக்காக இருக்கட்டும், வளையல் ஒரு செட்டு, பட்டு புடவை, மணப்பலகை, பழங்கள் தேவையானவை, லெமன் ரெண்டு எடுத்துக்கோங்க. இவ்வளோ இருந்தாலே போதும் உங்களுக்கு. விசேஷமாக நம்ம ஜம்முன்னு பண்ணிடலாம். அப்புறம் நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணெய் வைக்க போகிறோம், இன்னொன்று கார அடையும் இனிப்பு அடையும் வைக்க போகிறோம். அது ரெண்டையும் நம்ம தயார்படுத்துறதுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி வச்சுட்டாலே போதும், ரொம்ப உதவியாக இருக்கும். வெண்ணெய் வந்து நீங்கள் உருகக்கூடாது, உருகாத வெண்ணெயை வாங்கி வச்சுக்கோங்க. அடை செய்கிறதுக்கு தேவையான பொருள்களையும் முதல்ல எடுத்து வச்சுப்போம். ஏன்னா காலையில் நம்ம அஞ்சரை மணிக்கு நம்ம நோன்பு எடுக்க போகிறோம் அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்று நோன்பு எடுத்துகிட்டு அப்புறமா அடை செஞ்சுக்கோங்க, அப்புறம் வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ காலையில் உங்களால் செய்ய முடியுமான்றது எனக்கே சாத்தியமானு தெரியல, பார்ப்போம். இதுதான் கார அடைக்கும் இனிப்பு அடைக்கும் தேவையான பொருள்களை நான் போட்டிருக்கேன். கார அடைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, காராமணி, தேங்காய், உப்பு, எண்ணெய், கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், அவ்வளோதான். இது வந்து கார அடைக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இனிப்பு அடைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, வெல்லம், காராமணி, தண்ணீர், தேங்காய், ஏலக்காய், இவ்வளோதான். இதெல்லாம் இருக்கான்னு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க முதல் நாளே. அழகாக ஜம்முன்னு அன்றைக்கி காலையில் நம்ம எல்லாத்தையும் சூப்பராக முடிச்சு பண்ணிடலாம். இப்போ இந்த பொருள்கள்லாம் வந்து புதுசாக தான் வாங்கி வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. நீங்கள் இந்த எல்லா பொருளும் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சேர வந்து எல்லாமே ஒரே இடத்துல எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு காலையில் பூஜை பண்ணும்போது ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த லிஸ்ட்டு. எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி செக்லிஸ்ட் மாதிரி போட்டு பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ எப்போவும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் இது உபயோகமாகும். காரடையான் நோன்பை பற்றி ஒரு தெளிவான பதிவு இதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை மேலே டிஸ்கிரிப்ஷன் சாரி ஐன்ற கார்டில் இருக்கும், அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அந்த லிங்க்கை போய் பார்த்து நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு புரிய வரும். நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.